அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தணும்னா எப்படி நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து மனிதன் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்புடன் இருக்க வேண்டும், சங்கடங்கள் இல்லாமல் இருக்கும். இதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் எந்த திதியை பிடிக்கணும், எத்தனையாவது நட்சத்திரத்தை பிடிக்கணும், இதுதான் வந்து முக்கியமான விஷயம். அப்போ இந்த முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலான்னா, இதற்கு எப்படி வந்து என்ன சொல்லலான்னா நீங்கள் வந்து செயல்படணும் அப்படிங்கிறதா. செயல்படுவது என்பது கரெக்டாக அந்த நட்சத்திரத்தை கணக்கு பண்ணிக்கிடணும், அந்த திதியை கணக்கு பண்ணிடணும். அப்போ நட்சத்திரமும் திதியையும் வந்து நம்ம கணக்கு பண்ணுவதற்கு ஒரு வழி சொல்கிறேன், அதை கணக்கு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னார். வழிபாடு செய்யணும். அப்போ எப்படின்னா வந்து உங்களுடைய லக்கண புள்ளிக்கு அஞ்சாவது நட்சத்திரம், உங்களுடைய லக்கண புள்ளிக்கு அஞ்சாவது நட்சத்திரம், உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம். இதை கணக்கெடுங்க. இதை கணக்கெடுத்தீங்கன்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு இதில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்ன சொல்கிறான்னா வந்து தாராபலன் வந்து இந்த நாலு பாயிண்ட் இருக்கு இல்லையா, லக்கண புள்ளி நின்ற நட்சத்திரத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம். இதை எடுத்து கணக்கு பண்ணிக்கணும். இந்த நாலுல எதில் ஏதாவது ஒன்று தாராபலன் எதுக்காவது ஒன்று வரும். இந்த நாலுல ஒன்று லக்கணம், லக்கணாதிபதி, சந்திரன், சூரியன், இந்த நாலுல ஏதாவது ஒன்றுக்கு இந்த நாலு குறித்து வச்சிருக்கிற நட்சத்திரத்தில் அஞ்சாவது நட்சத்திரமாக குறித்து வச்சுருக்கீங்க இல்லையா, அதில் ஒன்று தாராபலன் வரும். அந்த தாராபலன் உள்ள நட்சத்திரம் தான் உங்களுக்கு என்ன சொன்னால் வாழ்நாள் ஃபுல்லாக வந்து பொருளாதாரத்தை கொடுத்துரும்.
இதெல்லாம் ரகசியம், ஜோதிடத்தில் வந்து மறைக்கப்பட்ட ரகசியம். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எப்படி இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா, விதி மதி கெதி ப்ளஸ் லக்கணம். லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு, சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம். இதில் ஏதாவது ஒன்று என்ன சொன்னான்னா, லக்கணத்துக்கு சாதகமாக தாராபலன் உள்ளதாக வரலாம், சந்திரனுக்கு தாராபலன் உள்ளதாக வரலாம், அல்லது வந்து என்ன சொல்லலான்னா வந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு தாராபலன் உள்ளதாக வரலாம். இப்போ ஒரு உதாரணம் சொல்லுவோமா? ஒருத்தருடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால், லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரம் விசாகம். சரியா? அப்போ விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம். அப்போ அஞ்சாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அஞ்சாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அப்போ அஞ்சாவது நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அஞ்சாவது நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். சரி, சூரியன் நின்ற நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரம் சுவாதி. சுவாதிக்கு அஞ்சாவது நட்சத்திரம் சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம். சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம் மூலம். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் மூலம், மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், அவிட்டம். அதற்கடுத்து சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த 4 நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு எடுத்துக்கிடுங்க. இது என்ன சொன்னான்னா, லக்கணம் நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம் பூராடம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூலம். சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம் வந்து அவிட்டம். சந்திரன் நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அஞ்சாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா ரேவதி. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு லக்னாதிபதி மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம் எதுன்னா வந்து அவிட்டம். இந்த 4 நட்சத்திரத்தில் கண்டிப்பாக ஒரு நட்சத்திரம் தாராபலன் உள்ள நட்சத்திரமாக உங்களுக்கு வரும். எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து என்ன சொன்னான்னா வந்து இப்போ உங்களுடைய லக்னாதிபதி இருக்கார் இல்லையா, லக்னாதிபதி விசாக நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. இது ஒரு உதாரண ஜாதகம். விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் வரல.
அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்னாதிபதி விசாகம் அனுசம் கேட்ட மூலம், விசாகம் அனுசம் கேட்ட. அப்போ என்ன சொல்கிறான்னா லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு நாலாவது நட்சத்திரமாக யார் வாராருன்னா மூல நட்சத்திரம் வந்துடுது. ஓகேவா? அதற்கடுத்து சூரியன் நின்ற நட்சத்திரத்து, சூரியன் நின்ற நட்சத்திரம் சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், மூலம் பூராடம். சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சூரியன் சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை மூலம் பூராடம் ஆறாவது நட்சத்திரமாக வந்துடுது. சரியா? அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் வந்து அவிட்டத்தில் இருக்கார். அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுபதி எடுத்தால் மூலம் வருது. இருந்தாலும் நமக்கு ரெண்டு வந்துடுச்சு. அப்போ உங்களுடைய லக்கண புள்ளி நின்ற இடத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம், சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கு அஞ்சாவது நட்சத்திரம். இதில் எதில் வந்து என்ன சொன்னான்னா உங்களுடைய லக்கணத்திற்கோ ராசிக்கோ லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கோ சூரியன் நின்ற நட்சத்திரத்துக்கோ தாராபலம் உள்ள நட்சத்திரமாக வருகிறதோ அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை நீங்கள் அனுதினமும் வணங்க நீங்கள் பொருளாதாரத்தில் சிறந்த அமைப்புக்கு வந்துடுவீங்க. பொருளாதாரத்தில் சிறந்த அமைப்புக்கு வந்துடுவீங்க. எல்லாருக்கும் என்ன சொன்னால் பயமாக இருக்கும். என்ன சார் லக்கணாதிபதியில் சந்திரனுக்கு அஞ்சாவது நட்சத்திரம் வந்து தவறு இல்லை சார், தடைகளை கொடுக்கக்கூடியதில்லை சார் அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகே, அது உண்மைதான். ஆனாலும் வந்து என்ன சொன்ன 4 பாயிண்ட் இருக்கு இல்லையா, விதி மதி கெதி ப்ளஸ் வந்து என்ன சொன்னால் லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு ஐந்து நட்சத்திரங்க வரிசையாக எண்ணுங்க. இதில் வந்து என்ன சொன்னா லக்கணத்திற்கோ ராசிக்கோ லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கோ சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கோ எது தாராபலன் உள்ள நட்சத்திரமாக நாலாவது நட்சத்திரமாகவோ ஆறாவது நட்சத்திரமாக எட்டாவது நட்சத்திரமாக வந்தால் அந்த நட்சத்திரத்தில் உங்களுக்கு எது பிடிக்கிறதோ. இப்போ இந்த உதாரண ஜாதகத்தில் 2 நட்சத்திரங்கள் வந்துருச்சு. சுக்கிரனுடைய நட்சத்திரமும் அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மூல நட்சத்திரமும் வந்து என்ன சொன்னான்னா இவருடைய பிறப்பு அமைப்புக்கு வந்து அது வருது. அப்போ நீங்கள் என்ன செய்ய மூலத்தை எடுத்துக்கலாம். மூலத்துக்கு உண்டான அதிதேவதையாகிய அனுமனை கும்பிடலாம், அல்லது புராட நட்சத்திரத்துக்கும் அதிபதியாகிய வந்து வருணனை கும்பிடலாம். இப்படி கும்பிடும்போது பொருளாதாரத்தில் நீங்கள் வந்து ஜெயித்து விடுவீர்கள்.
இல்லையா எனக்கு வந்து என்ன சொன்னான்னா லக்கண புள்ளிக்கு 5வது நட்சத்திரத்தை கும்பிடுங்க. சூரியன் என்ற நட்சத்திரத்துக்கு 5வது நட்சத்திரத்தை கும்பிட்றேன், ஓகே. சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு 5வது நட்சத்திரத்தை கும்பிட்றேன். லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 5வது நட்சத்திரத்தை கும்பிட்றேன். எனக்கு எது வேணாலும் கவலைப்படலை, ஆனால் எனக்கு பணம் மட்டும் தான் வரணும் அப்படின்னா நீங்கள், நான் வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த 4 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் லக்கணத்திற்கோ லக்கணாதிபதிக்கோ சந்திரனுக்கோ சூரியனுக்கோ தாராபலன் சரியாக வந்தால் உங்களுடைய மனதில் ஒரு கலக்கம் இல்லாமல் இருப்பீர்கள் என்பதற்காகத்தான் சொன்னேன். அப்போ இதை நடைமுறைப்படுத்துங்கள். இதற்குண்டான அதிதேவதையை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அதற்குண்டான கோயில்களுக்கு போய் வாருங்கள். அந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான மந்திரங்களை டெய்லி சொல்லுங்கள். உங்களுக்கு பணம் தங்கு தடை இல்லாமல் வரும். அதற்குண்டான அதிதேவதையை பிடித்து கொள்ளுங்கள், தங்கு தடை இல்லாமல் வரும். இது 100% வந்து உண்மை, 150% உண்மை. இது உண்மையிலும் உண்மை. இதை யாரும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பயன்படுத்துவது கிடையாது. தாராபலன் தாராபலன் ஒரே தாராபலனை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தாராபலன் இல்லாத நாளில் வந்து இன்றைக்கி பரணி நட்சத்திரம் ஓடுகிறது. பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதமும் என்னமோ அப்படி ஓடிட்டு இருந்துச்சு. இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து என்னுடைய உண்மையான தாராபலன் எனக்கு சுக்கிரன் ஆகாது. பணம் வரணும்ல, இன்னைக்கு காசு கொண்டு போகணும்ல, ஆனால் வரும் வரும். சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் வந்து எனக்கு சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு 6வது நட்சத்திரமாக வரும். அப்போ சூரியன் நின்ற நட்சத்திரத்திற்கு வந்து சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் சுவாதி விசாகம் அனுசம் கேட்ட மூலம் பூராடம் 15வது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பந்தம் நட்சத்திரமாக வரும் இன்றைக்கி பரணி. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து என்ன சொல்லணும் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஆனால் கொஞ்சம் சிரமம் இருக்கும். அதை நம்ம வந்து சகிச்சு தான் ஆகணும். ஒரு 10 ரூபா வர 15,000 ரூபா வருது அப்படின்னா வந்து சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? அதை சகிச்சு தான் ஆகணும். அப்போ எல்லா மனிதனுக்கும் வந்து இந்த லூப் லைன் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து தெரிஞ்சு வைத்திருக்கணும். நம்மளுடைய லக்கணத்துக்கு அஞ்சோ ராசிக்கு அஞ்சோ லக்னாதிபதிக்கு அஞ்சோ சூரியனுக்கு உள்ளான 5வது நட்சத்திரத்தை பிடித்து கொள்ளுங்கள். இதில் ஏதாவது ஒன்று உங்களுடைய 5 இந்த 4 பாயிண்டில் ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும். நாளும் எனக்கு வந்து தாராபலன் இல்லைன்னு வந்து வரக்கூடிய அமைப்பே இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அப்படியே நம்ம வந்து மோசமான அமைப்பில் பிறந்திருக்க போகிறோம். அப்பங்கும்போது நீங்கள் இதை நல்லா மனதில் இருத்தி வைத்து கொள்ளுங்கள். இந்த நாளில் ஒரு நட்சத்திரத்தை பணத்துக்காக பயன்படுத்துங்கள். அந்த மாதத்தில் வருகின்ற அந்த நட்சத்திரத்தில் என்ன செய்யணும்? பச்சரிசி இருக்கு இல்லையா, பச்சரிசி ஒரு தட்டில் பரப்பி ஒரு தேங்காயை வந்து என்ன சொன்னான்னா ரெண்டாக உடைக்கணும். ஒரு தேங்காயை வந்து ரெண்டாக உடைச்சி வந்து என்ன சொன்னான்னா அந்த பச்சரிசி மேலே வந்து என்ன சொன்னான்னா நீட்டாக தண்ணியை தொடச்சிட்டு வச்சுட்டு நல்லா வந்து நெய் போடணும். நெய் தான் போடணும். நெய் போட்டுட்டு என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும், ஒரு கிழக்கு ஒரு திரி, அதில் கிழக்கு ஒரு திரி போட்டு ரெண்டாவது தேங்காய் இருக்கு இல்லையா, ஒரு தேங்காய் முதல்ல வச்சுருப்பீங்க. முதல்ல ஆண் முறியை வைக்கணும், அடுத்து வந்து பெண் முறியை வைக்கணும். அந்த பெண் முறியில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு இது கிழக்க போட்டு ஒரு இது வடக்க போட்டு விடணும். சரி, மூணாயிரமே அது வாட்டி எரிஞ்சிட்டு போகுது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை எந்த ஒரு மனிதன் மாதா மாதம் மாதா மாதம் தன்னுடைய 4 ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்களுக்கு 5வது நட்சத்திரம் எது தாராபலன் உள்ள நட்சத்திரமாக உங்களுக்கு வருகிறதோ அந்த நாளில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காயில் நெய் தீபம் போடுங்கள், பச்சரிசியை வச்சு போடுங்கள். அதற்குண்டான தெய்வத்தை வந்து கையில் வச்சுக்கிடுங்க. இல்லை மகாலட்சுமியை வச்சுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. மகாலட்சுமியை வச்சு வந்து பூஜை பண்ணுங்கள். தாமரைப்பூ, இப்போ தாமரைப்பூலாம் நல்லா கிடைக்குது, அழகாக பூஜை பண்ணுங்கள். பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்? பண வருவாயில் சக்ஸஸ் ஆகி விடுவீர்கள். 100% உண்மை, உண்மை, உண்மை. அதற்கடுத்து ஒரு திதி இருக்கு இல்லையா, உங்களுடைய பிறந்த திதிக்கு 13வது திதி, உங்களுடைய பிறந்த திதிக்கு 13வது திதி. அப்போ உங்களுடைய பிறந்த திதிக்கு 13வது திதி என்பது எப்படின்னு சொல்லிடுறேன், நீங்கள் ரிவர்ஸ் எண்ணக்கூடாது. இப்போ வந்து என்ன சொன்னான்னா, ஒருத்தர் வந்து என்ன சொன்னான்னா பிரதமை திதியில் போய் வளர்பிறை பிரதமை திதியில் பிறந்தால் அப்போ 13வது திதி எது வரும்? திரையோதசி திதி வரும். அப்போ அந்த திரையோதசி திதி தான் உங்களுடைய வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த திரையோதசி திதிக்கு உண்டான வந்து என்ன சொன்னான்னா அந்த அதிதேவதையை நீங்கள் பிடித்தீர்கள் என்று சொன்னால், திரையோதசி திதிக்கு உண்டான என்ன சொன்னான்னா ரதி மன்மதன் தான் திரையோதசி திதிக்கு அந்த திதி அன்று. வேற எங்கேயும் கோயிலுக்கெல்லாம் போக வேண்டாம். இதே பச்சரிசியை வந்து பரப்பி அதில் தேங்காய் தீபம் போட்டு நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னோன்னா அதுக்குண்டான அதிதேவதை எதுவோ, ஒரு திதிக்கு ஒரு அதிதேவதை இருக்கும். அந்த 13வது திதியை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னால் பிடித்து கொள்கிறானோ அவன் வெற்றியாளனாக மாறி விடுவான். இது மாதத்தில் 2 தடவை நீங்கள் செய்ய, ஒரு நட்சத்திரம் ஒரு திதி. சரி, இப்போ வந்து என்ன சொன்னால் ஒருத்தர் வளர்பிறையில் தசமி திதியில பிறந்திருக்கார், அவருக்கு 13வது திதி எது? அப்போ தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, அதற்கடுத்து என்ன பௌர்ணமி, பௌர்ணமிக்கு அடுத்து என்ன சொன்னா பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி.
தேய்பிறை சப்தமி திதி தான் இவருக்கு வந்து என்ன சொன்னான்னா பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய திதி. இப்போ இந்த தசமி திதியில் போய் பிறந்தவருக்கு 13வது திதி வந்து தேய்பிறை சப்தமி திதி வரும். அப்போ இந்த தேய்பிறை சப்தமி திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அதிதேவதை யார் என்று சொன்னால் சூரியன். சூரியன் சப்தமி திதிக்கு அதிதேவதை சூரியன். இவர் சூரியன் நமஸ்காரம் பண்ணுவதனாலும் ஒவ்வொரு மாதமும் வருகின்ற தசமி, அதாவது சப்தமி திதி அன்று, ஒவ்வொரு மாதமும் வருகின்ற சப்தமி திதி அன்று என்ன சொன்னான்னா ஒரு தாம்பாளத்தில் பச்சரிசி பரப்பி தேங்காய் தீபம் வந்து நான் சொன்ன மாதிரி போட்டு இவர் வழிபாடு பண்ணி விட்டார் வந்தார் என்று சொன்னால் அந்த மாதம் முழுவதும் ஜெகஜோதியாக இருப்பார். இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இந்த லூப் லைன் மட்டும் நமக்கு தெரியாமல் தான் இருந்துட்டோம். அப்போ எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க, நீங்கள் பிறந்த திதியிலிருந்து வரிசையாக 13வது திதி எண்ணிருங்க. ஆமாம், வளர்பிறையில் வந்து என்ன சொன்னால், இப்போ நான் தசமி திதியில் பிறந்த ஒரு மனுஷனுக்கு 13வது திதி சப்தமி. அதே மாதிரி வந்து என்ன சொன்னால் வரிசையாக எண்ணணும். நான் வளர்பிறையில் பிறந்த ரிவர்ஸில் எண்ண வேணும்னா எண்ணக்கூடாது, நேராக 30 திதி எண்ணணும். பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் எண்ணிடணும். வளர்பிறை பிரதமையிலிருந்து பௌர்ணமி வரைக்கும் எண்ணிடணும். அப்போ 15 வந்துருமா? 16. 16 என்னது? பிரதமை, துவிதியை, சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்? அமாவாசை வரைக்கும் எழுதிட்டு உங்கள் பிறந்த திதி வந்து என்ன சொன்னா வளர்பிறையில் இருந்தாலும் தேய்பிறையில் இருந்தாலும் வரிசையாக வந்து 13வது திதி எண்ணிக்கிடுங்க. இதை செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு மனிதனும் பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னான்னா தன்னுடைய நட்சத்திரத்திற்கு நாலு விதிமதி கெதி லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 5வது நட்சத்திரத்து எந்த தாராபலன் இருக்கிறதோ அந்த தாராபலன் உள்ள நட்சத்திரமும் உங்களுடைய பிறந்த திதிக்கு 13வது திதியை எவன் ஒருவன் பிடித்து வந்து என்ன சொன்னானா அந்த அதிதேவதையை நடந்து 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 வழிபட்டு வழிபட்டு பிடிக்க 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 என்ன செய்யும்னா 100% நீங்கள் என்ன சொன்னால் பொருளாதாரத்தில் நல்ல ஃபேமுக்கு வந்துடுவீங்க. உங்களுடைய தகுதிக்கு தக்கன வந்து என்ன சொன்னால் பொருளாதாரம் வளரும். உங்களுடைய தகுதிக்கு தக்கன தான் வளரும். அதற்காக வந்து என்ன சொன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா விரலுக்கு தக்கன தான் வீக்கம். இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். இது ஒரு அற்புதமான பதிவு. இது நல்ல விளக்கமாக சொல்லியாச்சு. இதை நடைமுறைப்படுத்துங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து பொருளாதாரத்தில் நலிவில்லாமல் வெற்றியாளராக சிறப்பாக கண்டிப்பாக இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். இதை வந்து என்ன சார் தயவு செய்து குழப்பிக்காதீங்க. குழப்பிக்கிட்டு ஜர்க்காகி போயிடாதீங்க. யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. இவ்வளோ விளக்கமாகவும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. பாதரசத்தை அது வெள்ளியால் செய்யப்பட்ட தாமரை மோதிரம் கண்டிப்பாக வாங்கி போடுங்கள். தாமரை என்பது அனுசம். எந்த ஒரு மனிதனும் அனுச நட்சத்திரத்திற்குண்டான அந்த தாமரை மோதிரத்தை 17.250 கிராம் போட்டால் பொருளாதார வலிமையாகும்.
பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகரை வைத்து வீட்டில் பூஜை பண்ணினால் பெரு வெற்றிகள் கிடைக்கும். இடுப்பில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரசமணி கட்டினால் நோய் நொடிகள் வராது, கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் நன்றாக ஏற்படும். வலம்புரி சங்கில் எந்த ஒரு மனிதன் இரவு தண்ணீர் ஊற்றி மறுநாள் காலை வந்து என்ன அந்த தண்ணீரை பல் விளக்கிட்டு அப்படியே சங்கில் இருக்கிற அந்த அப்படி அப்படி குடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய உடலில் இருக்கிற நோய் போயிடும், பொருளாதாரத்தில் இருக்கிற தடைகள் போயிடும். வலம்புரி சங்கை எந்த டைரக்ஷனில் வச்சு கும்பிட்டீங்கன்னா பணம் வரும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம் இருக்கிறது. அதெல்லாம் வந்து சங்கு வாங்குறவங்கள்ட்ட சொல்லுவேன். கண்டிப்பாக மோதிரத்தை என்ன கிழமை போடணும் அப்படிங்கிறத சொல்லுவேன். இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் உள்ள இருக்கிற ரகசியம். எல்லாரும் பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.